கிழக்கிலிருந்து வந்த மனிதர்களின் கதையைக் கேட்ட பிறகு, ஏரோது ராஜா பெத்லகேமில் 2 வயதுக்குட்பட்ட அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொல்ல உத்தரவிட்டார். அது உண்மையிலேயே கொடூரமானது. அதிர்ஷ்டவசமாக, இயேசுவின் பெற்றோர்களான யோசேப்பும் மரியாளும் ஏற்கனவே குழந்தை இயேசுவை அழைத்துக்கொண்டு பெத்லகேமிலிருந்து எகிப்திற்கு ஓடிவிட்டனர். ஒரு தேவதை அவருக்கு ஒரு கனவில் தோன்றி, ஏரோது ராஜாவுக்கு என்ன நடந்தது என்று கூறினார். உண்மையில் யோசேப்பும் மரியாளும் ஒரு தேவதூதனை சந்தித்தது இது முதல் முறை அல்ல. குழந்தை இயேசு பிறப்பார் என்றும், இயேசு தம் மக்களை அவர்களின் பாவங்களில் இருந்து காப்பாற்றுவார் என்றும் யோசேப்புக்கும் மரியாளுக்கும் ஒரு தேவதூதன் முன்பு தோன்றியிருந்தார். அந்த நேரத்தில் யோசேப்பும் மரியாளும் தேவனுடைய குமாரனே, எல்லா மக்களையும் காப்பாற்றும் குழந்தையே, இந்த குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும், நாம் எப்படி வாழ வேண்டும் என்று நினைத்திருக்க வேண்டும். குழந்தை இயேசு பிறந்தது. தூர கிழக்கிலிருந்து அந்நியர்கள் தங்கம், தூபவர்க்கம் மற்றும் வெள்ளைப்போளத்துடன் வந்தபோது அவர்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திருப்பார்கள். இயேசு அவர்களுக்கு இவ்வளவு பெரிய துன்பத்தை கொண்டு வருவார் என்று அவர்கள் நினைத்து பார்த்திருக்க முடியாது. ஆனால் அது அப்படி அல்ல. இரண்டாவது தூதரை யோசேப்புக்கு தோன்றிய தருணத்தில் இருந்து கற்பனை செய்ய முடியாத சிரமங்கள் அவர்களுக்கு காத்திருந்தன. ஏரோது ராஜா குழந்தைகளை கொல்ல தேடுவதாகவும் அவர்கள் தொலைதூர எகிப்திற்கு ஓடிப்போக வேண்டும் என்றும் தேவதூதர் யோசேப்பிடம் கூறினார். அதை கேட்டதும் யோசேப்பும் மரியாளும் எப்படி உணர்வார்கள்? அந்த ராஜா இவ்வளவு சிறிய குழந்தைகளை கொன்றுவிடுவாரா? அவர்கள் ஏன் இவ்வளவு தூரம் செல்ல வேண்டும்? அவர்களுக்கு அங்கு யாரையும் தெரியாது. மொழி வேறு, பயணம் எளிதாக இருக்காது. கடவுளின் மகன் பிறந்தார். அவர்கள் இப்படி ஓடி ஓடி வாழ வேண்டும்? யாராவது வந்து அவர்களுக்கு உதவ வேண்டாமா? இரவு வந்தபோது இயேசுவின் குடும்பத்தினர் பெத்லகேமை விட்டு எகிப்துக்கு ஓடிவிட்டனர். பாதை இப்பொழுது இருப்பதை விட மிகவும் தூரமாக இருந்தது. புதிதாக பிறந்த குழந்தையை சுமந்து அவர்கள் நீண்ட வெறிச்சோடிய பாதையில் நடக்க வேண்டியதாயிருந்தது. அவர்களுக்கு அது எவ்வளவு கடினமாக இருந்திருக்கும்!
கிழக்கில் இருந்து வந்த மக்களைப் போல அவர்களை வழிநடத்த ஒரு நட்சத்திரம் தோன்றியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் இயேசுவின் குடும்பத்தினர் இருளில் நடந்து செல்ல வேண்டியதாயிருந்தது. கடவுளின் வார்த்தையை மட்டுமே நம்பி அவர்கள் எகிப்திற்கு வந்தபோது அவர்களின் உயிரை தேடி அங்கு ராஜா ஏரோது இல்லை. ஆனால் அன்றாட வாழ்க்கை கடினமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் காலம் கடந்து விட்டது. ஏரோது இறந்தார். யோசேப்பும் மரியாளையும் இஸ்ரவேலுக்கு திரும்பும்படி கடவுள் கூறினார். இயேசுவின் குடும்பம் இஸ்ரவேலுக்கு திரும்பி நாசரேத் என்ற ஊரில் குடியேறியது. இயேசுவின் குடும்பம் எப்பொழுதும் கடவுளின் வார்த்தையை பின்பற்றியது. தங்குவது, வெளியேறுவது மற்றும் திரும்புவது. இயேசுவின் பிறப்பின் மகிழ்ச்சியுடன் பெரும் துன்பம் வந்தது. ஆனால் கடவுளின் வார்த்தை எப்பொழுதும் இயேசுவின் குடும்பத்தை பாதுகாத்து வழிநடத்தியது. அனைவருக்கும் எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் வந்துவிட்டது. ஆனால் இந்த நாளில் கூட உலகம் போராலும் துன்பத்தாலும் நிறைந்துள்ளது. நாமும் அடிக்கடி கடினமான காலங்களை எதிர்கொள்கிறோம். இருப்பினும் இன்றைய செய்தியை நினைவில் வைத்துக்கொண்டு அதை பற்றி சிந்திப்பது நல்லது. இயேசுவின் குடும்பத்தை அவர்களின் கடினமான சூழ்நிலைகளில் பாதுகாத்து வழிநடத்தியது எது? எது நம்மை பாதுகாத்து வழிநடத்தும்?